வணக்கம். அலையொலி செய்தி ஊடகத்திற்காக எங்களோடு இணைந்திருங்கள். வணக்கம் ஐயா.
முதல் கண் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிருபர் எங்களிடம் உரையாடி நல்ல முறையாக எங்களிடம் பேட்டி காண வந்திருக்கும் நிருபருக்கு முதல் கண் ஆலய சார்பாகவும் இந்த மக்கள் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் தத்துவ நிலாராஜா. நான் இந்த ஊர் பிறந்து வளர்ந்து 1980இல் இங்கிருந்து ஜோகூர் பாருவுக்கு புலம் பெயர்ந்து சென்றிருந்தேன். நான் படித்தது இந்த ஊர். இந்த மண்ணில் தான் ஆடி பாடி விளையாண்ட ஊர்னால நம்ம வந்து இந்த ஆலயத்துக்கும் இங்கே இருக்கிற தமிழ் பள்ளிக்கும் ரொம்ப உறுதுணையாக என்னோட சேர்ந்து வெளியில் இருக்க பெரிய பெரிய தொழிலதிபர்கள், டாக்டர், ஆசிரியர்கள், இந்த மாதிரி ரொம்ப பேர் இந்த மண்ணிலிருந்து வெளியே KL, Johor, Seremban, Malacca ஆகிய இடங்களில் எல்லாரும் நல்ல வசதியாகவும் இருக்காங்க. அதனால எங்கள் ஊர் மாரியம்மன், எங்கள் மண் அம்மனை மறக்காம எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் நாங்கள் உறுதுணையாக இருக்கிறோம். வெளியில் இருக்கிற எங்களோட சப்போர்ட் எப்பயுமே இந்த நிர்வாகத்துக்கு ஃபுல் ஆதரவு கொடுப்போம். ஏனென்றால் இந்த நிர்வாகம் சிறப்பாக நடைபெறுகிறது. அடுத்த ஆண்டு மேபி அடுத்த ஆண்டு இந்த ஆலயம் கும்பாபிஷேகம் காண இருப்பதால் எங்களை மாதிரி தொழில் பண்ணுறவங்களும் வெளியே இருக்கும் நண்பர்கள், இந்த மண்ணின் மைந்தர்கள் அனைவரும் ஃபுல் சப்போர்ட் பண்ணுவோம் என்று இந்த தருணத்தை சொல்லி இதுக்கு ஆலய தலைவர், ஆலய நிர்வாகம் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது இன்னும் சிறப்பாக செய்யும்னு சொல்லி எனக்கு ஒரு நம்பிக்கை. அடுத்த அடுத்த ஆண்டு சிறப்பாகும். இனிமேல் நம்ம வந்து இந்த கும்பாபிஷேகத்துக்கு தான் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணணும். அதோட அந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சாக்கா அது இன்னும் சிறப்பாகிடும். வெளியே ஆள்லாம் வர வைக்கிறதுக்காக நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டோம் கவர்மெண்ட்டில். ஸோ இப்போ வந்து வெளியேருந்து நம்ம வந்து நிறையா பேர் எதிர்பார்க்குறோம். இப்போ நம்ம போனவங்கள நிறைய பேர் எதிர்பார்க்குறோம். எதுக்குனாக்கா, தொண்டு செய்யறதுக்கு.
வணக்கம் ஐயா, எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த பெலாம் எஸ்டேட்டு இருந்து வாழ்ந்து போனவங்க எல்லாரும், இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் எங்களோட ஆலய நிர்வாக சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆலயம் இப்போ இருந்து நம்ம ரெண்டாம் மாதத்தில் இந்த ஆலயம் வந்து பதிவு பெற்றிருக்கு. இந்த பதிவு பட்டு இந்த வருஷம் வந்து மொதல் திருவிழா நடத்தியிருக்கோம். மொதல் திருவிழா நடந்திருக்கு. எல்லாத்தோடைய ஆதரவும் இருந்து வசி நமக்கு நல்ல மாதிரி இந்த திருவிழாவும் நல்ல மாதிரி நடந்து ஓரளவுக்கு நெருங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த சந்தோஷம் வந்து எல்லா பொதுமக்களுக்கும் போய் சேரணும். ஏன்னாக்கா அவங்களோட ஆதரவு இருக்கிற வாசி தான் நிர்வாகம் நாங்களே சரியான முறையில் வந்து இந்த திருவிழா நடத்துறதுக்கு வழி நம்ம எப்படி என்ன செய்யணுமோ அது மாதிரி நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம். பதிவுப்பட்ட பிறகு இப்போ வந்து 60 பேர் ஆயில் மெம்பராக சேர்ந்துருக்காங்க. மீண்டும் இப்போ வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னு சொன்னாக்கா, எல்லாரும் இதில் வந்து ஆயில் மெம்பராக சேர்ந்தாங்கன்னு சொன்னாக்கா, ஆலயம் நல்லா வசதியாகவும் நமக்கு வந்து எந்த ஒரு நம்ம மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அந்த அளவுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு தைரியமும் இருக்கும், சந்தோஷமாக நம்ம எல்லாமே செய்யலாம். இதுதான் நம்ம சொல்லக்கூடிய பொதுமக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு கருத்து. நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா.